அந்த ஜங்ஷன் பாக்ஸ் எடுத்து வந்துடு.
ம்.
நானே எடுத்துட்டா?
ம்.
ஆன் பண்ணிட்டியா?
ம்.
சரி வா. வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம சாண பிளேட்டுக்கு அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, சாணக்கல்லுக்கு ஒட்டுறதுக்கு சும்மா கொண்டு வராங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து அந்த சாணக்கல்லை ஒட்டுறதுக்கு ஏகப்பட்ட வேலை பண்ணணும். நாங்கள் ஒட்டுறது வந்து இந்த மாதிரி ப்ளேவுட்டு தான் ஒட்டுறோம். ஃபுல் ப்ளேவுட்டு அங்கேருந்து மொத்தமாக தூக்கிட்டு வர முடியாது, கட் பண்ணி இருக்குது. வாங்க இதை வாங்க ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து கல் வந்து 12 இன்ச்சு இருக்குது. கல் வந்து 12 இன்ச்சு இருக்குது. நம்ம ஒரு 10 இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி ஒரு இதை ரெடி பண்ணிக்கணும். இது ஃபுல்லாக இருந்திருக்கு, ஆனால் கொண்டு வண்டியில் தூக்கிட்டு வர முடியாதுங்கிற வெட்டி கொண்டு வந்தோம். என்னது ஃபுல்லாக நம்ம அப்படியே கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் மிச்சம் ஆகுது. இப்போ பாருங்கள், பாதி தான் வரமாட்டிருக்குது. இதுதான் பாதி வேஸ்ட். இதே 4 ஜாயிண்ட் வச்சா ஒரு லென்த்தே வந்திருக்கு.
ம்.
ம்
ஒரு லென்த்து வந்திருக்கு. இன்னும் ஜாஸ்தியாக வந்திருக்கு.
இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது, வெட்டி
ம். கொண்டு வர முடியாது.
சரி ஓகே, இதில் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இங்கே போட்டுக்கலாமா? இங்கே வந்து போட்டுக்கலாம்.
ம். ம்.
இங்கே வந்து அங்கே வேஸ்ட் ஆகிடும்.
ஆமாம்.
பரவாயில்ல, போனால் போயிட்டு போகிறோம்.
ம்.
1 2 3 4 4.5 வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆவரேஜ் பண்ணி போட்டேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வாங்கிக்கலாம். என்ன வேணாலும் 2 தான் வருது.
<laughs>
ஆ
என்ன வேணாலும் 2.
சரி பரவாயில்ல, போனால் போயிட்டு போயிட்டு.
ம்.
ஒரு ஆள் மெனக்கட்டு வேணும். இந்த அச்சாவுக்கு புண்ணியத்துக்காக ஒரு ஆள் மெனக்கட்டு.
இதா இருந்தா தண்ணி பார்த்தோன்னே தலை
இந்த அட்டை வந்து நிறைய வேஸ்ட் ஆகுது உங்களுக்கு.
ம். ஆமாம், வேஸ்டேஜ் நிறையா ஆகுது.
இதில் ஒரு 3 வாரத்தை சேர்ந்து வருதுங்க, பரவாயில்ல.
ம்.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம அட்டை ஓட்டுறதுக்கு 12 இன்ச்சு வருது கல். கல் வந்து 12 இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து 9 வத்தலுக்கு தகுந்த மாதிரி 9.75 தான் இருக்குது. 9.75 வச்சு இப்படி ரவுண்டு போட்டுக்கிறோங்களா. இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணுறோம். கொஞ்சம் லாங்கான வீடியோ தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை செய்யும் போது அது பார்த்தாங்கன்னா கொஞ்சம் உபயோகமாக இருக்குது. நாங்கள் ஒட்டுறது வந்து இந்த பருச்சி அட்டை வருதுல்லைங்க, ஒரு சைடு சைனிங்காக ஒரு சைடு சொர சொரன்னு இந்த கார்போர்ட் சீட்டு அதான் ஒட்டிட்டுருக்குறோம். அப்புறம் ரெண்டாவது இப்படி ஃபுல்லாக கோடு போட்டுட்டு எல்லா இதையும் நம்ம வெட்டக்கூடாது. எல்லா இதையும் வெட்டினீங்கன்னா இப்படி வளைஞ்சிட்டு போயிடும், அதனால் ஆகாது. கையோட இப்போ எத்தனை கல் வாங்குறீங்களோ அந்த கல்லுக்கு தகுந்தாப்புல அப்பப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வெட்டணும். இல்லாட்டி அது வளைஞ்சிருச்சுன்னா சிக்கலாக போயிடும். வளைஞ்சுன்னா வெட்டி வச்சிங்கன்னா இப்படி விரிஞ்சிடும். அப்புறம் அதை பசை வச்சு ஒட்டி அது அவ்வளோ ஸ்ட்ரென்த்து வராது.
சரி சரி.
இந்த இது வந்து மரம் கட் பண்ணுற அந்த அந்த இது உள்ளுக்குள்ளே அந்த என்ன சொல்கிறது, ஒரு செம்பு செம்பாக இருக்குமில்ல, அது இந்த
ஐயோ, தலையில கை வைக்க முடியாது.
இவ்வளோதான். கை கையே ஒரு ரெண்டு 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 கல்லை ஒட்டிக்குங்க. ரெண்டு கல் இருந்தால் போதும். ஏன்னா இது பூராத்தையும் வெட்டி வச்சிட்டோம்னா வேஸ்ட் ஆயிடும் கரெக்டாக. அப்புறம் அது வெட்டும் போது நண்பர்களே, இப்போ நம்ம அடிக்கடி வெட்டிட்டு இருக்கிறனாலே இப்படி அசால்ட்டாக வெட்டுறோம். தயவுசெய்து புதுசாக வெட்டுறவங்கெல்லாம் வந்து வெட்டாதீங்க. அங்கேயே இந்த இதில் இன்னொரு மிஷின் இருக்குது, இப்படி டைல்ஸ் எல்லாம் கட் பண்ணுற மாதிரி, அதில் வச்சு சேஃப்டியாக வெட்டிக்கங்க. ஏன்னா நமக்கு என்ன சொல்கிறது, இதே வேலை போடுங்காட்டி நம்மளுக்கு பழக்கமாகி போச்சு. இந்த மாதிரி நம்ம ரவுண்டாக வெட்டி எடுத்துட்டோம். இது புதுசாக ட்ரை பண்ணுறீங்க, கொஞ்சம் கவனம் பண்ணிங்க, இல்லாட்டி செதறி அடுக்கி. அப்புறம் ரெண்டாவது இதை அடுத்து என்ன பண்ணோம்னா, இது இப்படியே நம்ம வந்து போட முடியாது. ஏன்னா ஹோல்ஸ் போட்டு சென்டர் ஹோல்ஸ் போட்டுக்கு அதுக்கு ஒரு பைப் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதனால் சென்டர் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். சென்டர் ஹோல்ஸ் போட்டு இந்த நெங்கு நெங்குன்னு இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சைடை வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்ருவோம். ஏன்னா நம்ம கல்லில் வச்சு கல் தேய தேய இதில் வச்சு கொண்டு போவோம். நம்ம சாணக்கல்லில் தேய்ச்சி தேய்ச்சி கொண்டு போகையில் இந்த சைனிங்காக இருந்தால் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் இதையும் தேய்ச்சிடணும் நம்ம. இதையுமே இந்த சைடு பூரா தேய்ச்சிடணும்.
இப்படி இப்படி சைனிங்காக இருக்கிறத அப்படியே சைனிங்காக விடாமல் இந்தா இப்படி மேலே சொறி சொறியாக பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம சாணக்கல் வச்சு இருக்கையில் இது ஈஸியாக தேஞ்சிட்டு போகும். இப்படி இருந்ததுன்னா அது செட் ஆகாது. நண்பர்களே பார்த்தீங்களா, அதாவது நம்ம என்ன சொல்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி தான். நம்ம போனோடனே ஏதோ ஒரு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வந்துடுறோம். ஆனால் அதை ரெடி பண்ணுறதுக்கு அவர் காலையிலேருந்து ரெடி பண்ணுவாருன்னு நம்ம ஒரு இது பண்ணுவாருங்க. அந்த மாதிரி நம்ம சாணம் பிடிக்கிறது ஒரு வேலை கிடையாது. இதுக்கு முன்னாடி இது ஏகப்பட்ட வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. பாருங்க, இது வச்சு அடுத்து பசை வாங்கிட்டு வந்து ஒட்டி அதை ஒரு 2 நாளைக்கு காய வச்சு. ஓகே நண்பர்களே, பார்த்துக்குங்க. மீண்டும் மாமூல் சம்மந்தமான வீடியோக்கு அப்போ போகிறேன். நன்றி, வணக்கம். இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்துமா அப்படின்னு கேட்டால் எல்லாத்துக்கும் பொருந்தாது. நம்ம சாணப்பட்டறை வச்சுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது பொருந்தும். ஏன்னா அடுத்த யாராச்சும் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க, இதை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே நண்பர்களே, மீண்டும் மாமூல் சம்மந்தமான வீடியோக்கு அப்போ போகிறேன். நன்றி, வணக்கம்.